இன்றைக்கி நாம் பார்க்குறது முட்டைக்கோஸ் அடை தோசை. ரொம்ப நம்மளோட பாரம்பரியத்தில் வந்தது தான். இதை நீங்கள் அடை தோசைக்கு போலவே ஆட்டி வச்சுட்டு முட்டைக்கோஸை வதக்கி அதில் போட்டு நம்ம சாப்பிட்றது. தேவையான அளவு மாவை எடுத்துக்கலாம், மற்றதை நீங்கள் ப்ளைனாக கூட ஊற்றிக்கலாம். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த வறுத்து அந்த ஒரு 80% முட்டைக்கோஸை வதக்கி, முட்டைக்கோஸ் பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த அடமாவோடு சேர்த்து கலந்து சாப்பிடும்போது ரொம்ப பிடிக்கும். இதை ஒரு முறை நீங்கள் செய்து பாருங்கள். என்னோட Aruna Samayalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
கால்படின்னு சொல்லக்கூடிய 250 கிராம் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கோம். அதே கப்பால் கால் கப்பு துவரம்பருப்பு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு, ரெண்டும் சேர்ந்து கால் பங்கு. தனித்தனியாக ஊற வச்சுக்கிறோம். 4 மணி நேரம் ஊற வச்சிட்டோம். பருப்பில் இருக்க தண்ணீரை நல்லா களைஞ்சி வெளியே தள்ளிடணும். அரிசி ஊறின தண்ணி நமக்கு வேணும், அதை ஊற்றி தான் அரைச்சிக்கணும். அது ப்ரோபயாட்டிக்காக இருக்கும், நல்லா நொதிச்சிருக்கும், செரிமானத்துக்கு உதவும். உப்பு, சோம்பு, மிளகா, பூண்டு அந்த அரிசியோட அரிசி ஊறின தண்ணியோடு சேர்த்து நர நரன்னு அரைச்சிக்கலாம். பருப்புக்குமே தனியாக அரைச்சிக்கணும். அரிசி ஊறின தண்ணியை கொஞ்சமாக ஊற்றி ஒரே திருப்பு திருப்புனிங்கன்னா விப்பரில் இந்த அளவுக்கு குருணை குருணையாக இருக்கணும் பருப்பு. அதனால தான் தனியாக ஊற வைக்கிறது. ரெண்டையுமா நல்லா கைகளால் ஒன்று கலந்து நல்லா கரைச்சி விடும்போது ஒரு 3 மணி நேரம் கழித்து நம்ம ஊற்றும்போது தான், எப்பயுமே அடை தோசை உடனே ஊற்றுவாங்க, அது செரிமானத்துக்கு ரொம்ப சிரமப்படும். ஒரு 3 மணி நேரம் இந்த கை ஜூடில் பிசைஞ்சு கொடுக்கும்போது புளிச்சு வந்துடும். அந்த புளிப்பு போதும், ஓவர் புளிப்பு இருக்கக்கூடாது அடை தோசைக்கு. தேவையான அளவு மட்டும், இப்போ கேபேஜ் அடைக்காக தேவையான அளவு மட்டும் எடுத்துக்கிறோம். மிச்சமாவை நீங்கள் ஃப்ரிட்ஜுள்ள ஸ்டோர் பண்ணிவிட்டு திரும்ப நம்ம அடையாக ப்ளைன் அடையாக வாத்துக்கலாம். இப்போ வடைச்சட்டியில் 2 டீஸ்பூன் எண்ணெய் விடுறேன். கடுகு உளுந்து தாளித்து வருது. ஒரு 5-6 சிறு பெரிய வெங்காயம், வரமிளகாய் துளி துளியாக அரிஞ்சது, பச்சை கருவேப்பிலை, கொஞ்சமாக இஞ்சி. ஒரு நிமிஷம் வதக்கிட்டு இந்த அளவுக்கு பொடியாக நறுக்குனது 2 கைப்பிடி முட்டைக்கோஸ். இது 4 அடை தோசைக்கு.
நல்லா வதக்கி கொடுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு மூடி வச்சுருவோம். ஒரு 2 நிமிஷம் கழித்து பார்க்குறோம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தன்னோட தண்ணியிலே வர வரன்னு ஆயிடுச்சு. காய்க்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக தேங்காய், இதையும் ஒரு 2 நிமிஷம் வதக்குவோம். எடுத்து தனியாக தட்டில் ஆற வச்சிடலாம். இப்போ 80% குக் ஆகிருக்கு முட்டைக்கோஸ். கல் நல்லா காஞ்சி வரணும், தண்ணி சுர்ருன்னொன்னே அப்புறம் தான் எப்பயுமே நல்லா சப்பாத்திக்கு போல் அடை தோசைக்கு கல் காஞ்சிருக்கணும். தேவையான மாவில் பொடி பொடியாக அரிஞ்ச பெரிய வெங்காயத்தை போட்டுக்கலாம். பச்சையாக தான் போட்டுக்கணும். அப்போ தான் நல்லா ஏர் கொடுத்து மேலே வெந்து வரும். முட்டைக்கோசையும் வேக வைக்கும் இந்த வெங்காயம். இந்த அளவுக்கு ஒரு திக்னஸில் நம்ம பரப்பி விட்டுக்கலாம். ரொம்ப பெருசாக அடைகள் வாக்கக்கூடாது. மேலாகல இந்த ஃப்ரை பண்ண முட்டைக்கோஸை, வதக்குன முட்டைக்கோஸ் ஃப்ரை ஆகலை, நல்லா இப்படி அமுத்தி கொடுத்துருவோம். ஒரு 2 நிமிஷம் கழித்து ஒரு 4-5 இடத்துல அப்படி தேய்ச்சி விடும்போது, அந்தந்த இடத்துல எண்ணெய் விடும்போது நல்லா உள்ளார்ந்து வெந்து வரும். 2-2.5 நிமிஷத்தில் திருப்பி போட்டுடலாம். 40% அனல்லையே வேக வைங்க. இப்போ ஒரு 3 நிமிஷம் பாருங்கள், அருமையாக நல்லா வெந்திருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும். வெல்லம் குழந்தைங்க தொட்டு சாப்பிட்டுக்கலாம்.